வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது மோடி அவர்கள் ரஷ்யாவில் பேசியது அதுதான் இப்போ வந்து பலராலும் புருவத்தை உயர்த்தி பார்க்கறது. இன்னும் நிறைய பேர் வந்து அவங்க இணையதளம் அப்புறம் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து ஒரு பதிவை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன பேசினார்? எப்பயுமே தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தக்கூடிய மோடி அவர்கள் ரஷ்யாவில் போய் சொல்கிற வார்த்தை, இந்தியாவில் உயரமான ரயில் பாலங்கள், உயரமான சிலைகள், அதாவது என்ன சொல்கிறாருன்னா இந்தியா வந்து எல்லா துறைகளும் மேம்படி மேன்மை அடைந்து விட்டது பத்து வருஷத்தில், இதுக்கு முன்னால் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ இயல்பாக எழக்கூடிய சந்தேகம் சாதாரணமாக அவங்களுக்கு தெரியும், என்னங்க பாலம் வந்து நல்லா கட்டியிருக்காங்களா, இப்போ தானே ஒரு ஏழு எட்டு பாலம் உடஞ்சிருது, இன்னொரு மூணு பாலம் உடையிற கண்டிஷனில் இருக்குது, எப்படிங்க அதை சொல்லுவார்? ஒன்று. இன்னொன்று, ரயில்வே ரயில்வே துறையில் வந்து அந்த வந்து ரயில்வே வந்து அந்த பைலட் வந்து ச சில சமயம் கண்ணை இருந்து விட்டாலும் முன்னாடி ஏதாவது ஒரு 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 விஷயம் வந்ததுன்னா உடனே ட்ரெயின் நின்றோம், அது சம்பந்தமான எக்யூப்மெண்ட்லாம் வாங்க போகிறேன்னு சொன்னார். இவர் ரயில்வே திட்டத்தெல்லாம் மேம்படுத்தி விட்டாங்கிறாரு. எங்கே மேம்படுத்தினார்? ஏற்கனவே ரயில்வே விபத்துகள் அதிகமாக இருக்கக்கூடிய முன்னணியில் இருக்கக்கூடிய நாடுகளில் ரெண்டாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கே, எப்படி இவர் இந்த வார்த்தையை சொல்கிறாரு? ஒரு பிரதமர் அப்படிங்கிறவர் ரஷ்யா நாட்டுக்கு போய் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்வது முறையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ ரஷ்யாவில் வந்து மோடி அவர்கள் இருக்கும்போது ராகுல் காந்தி வந்து மணிப்பூர் போகிறது, அஸ்ஸாம் போகிறது, பாதிக்கப்பட்ட மா மக்களை தொடர்ந்து போய் சந்திக்கிறது. அஸ்ஸாம் மணிப்பூர் ரெண்டுக்குமே இந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு அஸ்ஸாமுக்கு ஐயா மோடி போகல, ராகுல் போகிறார். அப்போ மக்களின் இந்த மாதிரி மக்களோடு மக்களாக கலந்திருக்கிறார் ராகுல், அப்படிதான் இமேஜ் வரும். நீங்கள் என்னதான் மோடிக்கு வேண்டியப்பட்ட ஊடகங்கள் வந்து இல்லை ரஷ்யாவில் போய் சாதிச்சாருன்னா ரஷ்யாவில் போய் ஒன்றுமே சாதிக்கல. என்ன சாதிச்சார் ரஷ்யாவில்? உச்சி மாநாடு, அங்கே புட்டினுடைய வீட்டை சுற்றி பார்க்குறாரு, அது ஒரு வீடியோ, ரைட். வீட்டை போய் நீங்கள் சுற்றி பாருங்கள், டீ குடிங்க, காஃபி குடிங்க, ரைட். என்ன அல்டிமேட்டாக என்ன ஏதாவது ஒப்பந்தம்? இப்போ அண்ணாமலை கேட்குறாருல, முதலமைச்சர் வெளிநாடு போய் என்ன ஒப்பந்தம் போட்டாருன்னு, அதே தான் மக்கள் கேட்குறாங்க, என்னங்க ஒப்பந்தம் போடுறீங்க, ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது நிறையா பணம் கொடுத்துட்டு வரீங்க, கேட்டால் நம்ம நாட்டில் பொருளாதாரம் வந்து வலிமை அடைஞ்சிச்சுங்கிறீங்க, ஆனால் பார்க்க நிறைய பேருக்கு சாப்பாட்டுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் ரஷ்யா போனதும் நோக்கம் என்ன? யாருக்காவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தலைவர்களுக்கு இந்த உச்சி மாநாடுல போய் நம்ம பிரதமர் என்ன பண்றார் கொஞ்சம் யோசனை பாருங்க. நேற்று பிரதமர் அங்கே போனது, இந்த பிரதமர் போனது வந்து எதனால் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு கேலி பொருள் ஆகுதுன்னா, ராகுல் போய் மணிப்பூர் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள்கிட்ட இயற்கையிலேயே என்னங்க அது இவ்வளோ பேரை வந்து மணிப்பூரில் பிரச்சனையில் இருக்காங்க, இவர் பாட்டுக்கு ரஷ்யா போகிறாரு. அதுவும் இல்லாமல் இவர் போகிற நேரம் என்ன செய்தி, சிறாருடைய அதாவது சின்ன பசங்க வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு மருத்துவமனையை ரஷ்யா வந்து குண்டு போடுது. அப்போ இயற்கையாக பார்க்கக்கூடிய மக்களில் ஒரு பக்கம் மோடி அவர்கள் ரஷ்யா அதிபர் பு புட்டினுடன் சுற்றி பார்த்தார், இன்னொரு பக்கம் ரஷ்யா குண்டு போட்டு இத்தனை சின்ன பசங்க செத்து போயிட்டாங்கும் போது இந்த பார்க்குறவங்க மனசுல நீங்கள் என்னதான் நீங்கள் சொல்லிக்கோங்க, மோடிக்கு அவருக்கு என்னங்க தொடர்பு, ரஷ்யா போட்டுச்சுன்னா அது வேற மாதிரி இமேஜை ஏற்படுத்தும். எப்படி வந்து ஹமாஸ் போரில் வந்து தேவையில்லாமல் வந்து ஹமாஸ் பக்கம் வந்து நியாயம் இல்லைங்கிற மாதிரி மோடி சொல்லி இஸ்ரேல் பக்கம் நின்னாரு, அந்த மாதிரி தான் கதை. ஏன்னா வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற ஒன்றில் இவங்க தோல்வி அடைந்து விட்டார்கள். இன்னொரு பக்கம் காஷ்மீருக்குள்ளே உள்ளே வந்து அங்கே வந்து இராணுவ வீரர்களை அட்டாக் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், எல்லாரும் சொல்கிறது தான். அக்னிவீர் திட்டத்தில் ஆறு மாதம் பயிற்சி கொடுத்து துப்பாக்கி கொடுத்து இவங்களை அனுப்புகிறாங்க. ஆறு வருஷம் ட்ரைனிங் கொடுத்து சைனா அனுப்பும்போது யார் வந்து ஜெயிப்பா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்படி பலவிதமான குளறுபடிகள் இருக்குது. எவ்வளோ பிரச்சனைகள் இந்தியாவில் இருக்கும்போது அதை பற்றிலாம் கொஞ்சம் இந்த பிரச்சனையை தீர்த்துட்டு நீங்கள் வெளியூர் போங்க. தனக்கு பிஞ்சு தான் தானங்கிறத தாண்டி முதல்ல வீட்டை ஒழுங்குபடுத்து, அப்புறம் நாட்டை திருத்தலாம் அப்படி தானே சொல்லுவாங்க. திடீர்னு நாட்டையே நான் திருத்த போகிறேன்னு வெளியில் இங்கேயே, அதாவது இந்தியாவிலே ஒன்றும் இல்லை, ஏகப்பட்ட பேர் கஷ்டத்தில் இருக்காங்க. இவர் ரஷ்யாவுக்கு போகிறார், ரஷ்யாவுக்கு போயிட்டு இப்போ ஆஸ்திரியா வேற போகிறாராம். என்னது முதல் பிரதமர் ஆஸ்திரேலியாவுக்கு செ ஆஸ்திரியாவுக்கு சென்ற பிரதமர், ரைட்டு. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பட்ஜெட் ஒரு முக்கியத்துவம். பட்ஜெட்டை பற்றியான விமர்சனங்கள் நிறையா வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே நீட் பேப்பர் நீட் பேப்பர் சம்பந்தமாக வியாழக்கிழமை வந்து சுப்ரீம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது. இப்படி பலவித நீட்டு பிரச்சனையில் இது வரைக்கும் எந்த கருத்தும் பிஜேபி சார்பில் சொல்ல. என்ன பண்ண போறீங்க? ஏதாவது ஒரு ஒரு விஷயம் உண்டா? வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன நடக்க போகுது? நீங்கள் தானே மாணவர்களுக்கு தைரியம் கொடுக்கணும். அதாவது இந்த இந்த மாணவர்களுக்கும் தைரியம் கொடுக்கல, விவசாயிகளுக்கு அந்த இடுபொருள் அதை பற்றி எதுவும் பேசலை. அப்படிங்கும்போது வெளியில் எந்த மாதிரியான இம்பேக்ட் இன்னைக்கு வரும்? இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மோடி அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம். பார்லிமெண்ட் செக்ஷன் முடிஞ்சோன்னா வரப்போகுது, மாற்று கருத்தே இல்லை. இந்த பதினோரு தொகுதி இடைத்தேர்தல் அது ஒரு பெரிய விஷயமாவது, பட் அதில் கொஞ்சம் பிரச்சனைக்கு பிரச்சனை நிறையா பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ அத்தராஸ் அந்த உயிரிழந்தவர்கள் மேட்ரு, அங்கே நீங்கள் போவே இல்லை, மோடி போகல. இப்போ வந்த விஷயம் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கன்ட்டு. அரசாங்க அதிகாரிகள் தவறு பண்ணால் யார் கண்ட்ரோல் இருக்குது? யோகி கண்ட்ரோலில். நீங்கள் தான் சொன்னீங்க டபுள் இன்ஜின்னு, அதை பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா? உலக உலகத்தில் போயிட்டு இந்தியா ஆகா ஓகோங்கிறீங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு வெளிநாட்டுக்கு தெரியாமையா இருக்கும். இப்போ எதிர்கட்சி தலைவராக கூடிய ராகுல் காந்தி பேசுறது சர்வதேச ஊடகங்களில் வராதா? சர்வதேச ஊடகங்களில் என்ன செய்தி வரும்? நூற்றி இருபத்தோரு பேர் இழப்பு, புட்டின்லேருந்து பைடன்லேருந்து எல்லாரும் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அந்த இடத்துக்கே நீங்கள் போகல. மணிப்பூர் விஷயம் ஊர் ஃபுல்லாக அசிங்கமாகுது, அந்த இடத்துக்கு நீங்கள் போகல. அப்படிங்கும்போது நீங்கள் ரஷ்யாவில் போய் பேசுறது, அதுவும் இல்லாமல் மத் வெளிநாட்டில் இருக்க இந்தியா இந்தியாக்காரெல்லாம் வந்து இந்தியாவை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறீங்க. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மோடி அவர்கள் தொடர்ந்து வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி பேசுறது மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. என்னென்னா இவரே வாலண்டியராக எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லை, இப்போ தேவையா? நாங்கள் வந்து பெரிய சிலை, அதே பட்டேலுக்கு சிலை எழுப்பியிருக்கீங்க, பட்டேல் எந்த கட்சியை சேர்ந்தவர்? பட்டேலுக்கு சிலை எழுப்புறது என்ன நோக்கம்? காந்தியடிகளாரை சிறுமைப்படுத்தணும், வேற ஒன்றும் நோக்கமாக இருக்க போகுது. இது வெளிப்படையாக சொல்ல முடியல, அங்கே நிறைய பேர் சொல்ல முடியும், நம்ம சொல்கிறோம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காந்திய சித்தாந்தங்களையும் காங்கிரஸ் வழிவந்த நேரு, இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி எல்லாரையும் சிறுமைப்படுத்துறது ஒன்றுமே நோக்கம். இந்த பத்து வருஷத்துல மட்டும் இந்தியா ஒளிர்கிறது மிளிர்கிறதுன்னு இவர் சொல்றாரு. இந்தியா கீழே போயிட்டு இருக்குங்கிறது பணவீக்கத்திலிருந்து எல்லாத்தையும் மூலமாக உணர முடியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து ஸ்கோர் செய்து கொண்டிருக்கிறார் ராகுல். நீங்கள் மக்கள் பார்வையில் எப்படி இருக்கும்? மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய ராகுல் நிற்பாரா, இல்லை வெளிநாட்டுக்கு போனால் மோடி நிற்பாரா? மோடி சொல்லக்கூடாது, இந்த அண்ணாமலை சொல்கிற மாதிரி மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அண்ணாமலை சொல்லுவார் மெச்சூரிட்டி இல்லைங்க, ரஷ்யாவில் போய் அவர் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னு சொல்லுங்கன்னா அது கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. ரஷ்யா போனார், உச்சி மாநாடு, அந்த உச்சி மாநாடு இருக்குட்டு என்னங்க பண்ணினீங்க இல்லையா?
அல்டிமேட்டாக என்ன தான் கொண்டு வந்தீங்கன்னா அது ஒரு தீர்வு இல்லை. ஏற்கனவே உக் உக்ரைன் ரஷ்யா போரில் நீங்கள் ஆதரவு யார் பக்கம் ஆதரவாக நின்னீங்க, ரைட்டு. அந்த போர் நடக்கும்போது நீங்கள் வந்து பீப்பாய் வந்து பெட்ரோல் வாங்கினீங்க, அவங்ககிட்ட கம்மியாக வாங்கினீங்க, சூப்பர். அது மன்மோகன் சிங் பாராட்டினாரா இல்லையா? எதிர்கட்சியாக இருந்தால் மன்மோகன் சிங் சூப்பர், கரெக்டாக பண்ணீங்க, நீங்கள் பெட்ரோல் கம்மி ரேட்டுக்கு வாங்கினீங்க, ரைட்டு. கம்மி ரேட்டுக்கு வாங்கி இங்கே அதிக ரேட்டுக்கு விற்கிறீங்களே, ரேட்டே குறைக்கலையே, என்ன மோடின்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா மக்கள்? அதுக்கு ஏதாவது பதில் உண்டா? எந்த பதிலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது. நிலக்கரி அங்கே அதிகமாக வாங்கி இங்கே வந்து அதானி விற்கிறாரு, ஏன் அரசாங்கம் இதை கொள்முதல் பண்ணலன்னு கேட்க முடியாதா? ஏன் தனியார் மூலியமாக தான் கொள்முதல் பண்ண முடியுமா? நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு டூ ஜிஏ ஃபைவ் ஜி ஏகப்பட்டது வந்துருச்சு. ஃபைவ் ஜிக்கெல்லாம் நீங்கள் அம்பானி அதானிக்கு வந்து டெண்டர் கொடுத்துருக்கீங்க, ஆனால் கவர்மெண்ட் பிஎஸ்என்எலுக்கு ஃபோர் ஜிக்கே லைசன்ஸ் கொடுக்கல, என்ன காரணம்? அப்போ கேட்டால் ராஜா தப்பு பண்ணிட்டாருன்னா நீங்கள் யார்? இப்படி பல கேள்விகள் இருக்குது. இன்னொரு பக்கம் சுப்பிரமணிய சாமி இவருக்கு ஆளவே தெரியல, இவர் ஒரு ஆளே இல்லைங்கிறாரு. நிர்மலா சீதாராமனுக்கு நிதினா என்னன்னு தெரியாதுன்னு தெரியாது, நிதியை நிதியை பற்றி தெரியாதவர் நிதியமைச்சர், பாதுகாப்பு பற்றி தெரியாதவர் பாதுகாப்பு அமைச்சர், இப்படி தான் சொல்ல முடியுது. என்ன ஒன்று நமக்கு ஒன்றுமே புரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரஷ்யாவில் மோடி அவருடைய பேச்சு எல்லாம் நிறைய பேர் பார்க்கக்கூடியவங்களாம் எப்பா பண்ணலாம், ஒரு அளவுக்கு மீறி நடிக்கலாம், ஒரு அளவுக்கு மீறி நடிக்கிறாங்க, கொடுக்குற காசுக்கு மீறி நடிக்கிறாங்களா, அந்த மாதிரியான தகவல் தான். மறுபடியும் என்ன சொல்கிறது, நம்மளுடைய பிரதமர் ஆகிட்டார், நிறையா விமர்சிக்க முடியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.